வணக்கம் நண்பர்களே, இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபோ தமிழ் சேனலுக்கு தங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். Google நிறுவனத்தின் சமீபத்திய அற்புதமான கண்டுபிடிப்பான குவாண்டம் கம்ப்யூட்டிங்கின் Willow Chip பற்றி இக்காணொளியில் விரிவாக காண்போம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனிதகுலம் பிரபஞ்சத்தின் ஆழத்தில் மறைக்கப்பட்ட பதில்களை தேடிக்கொண்டிருக்கிறது. கருவிகளை உருவாக்கி, எந்திரங்களை உருவாக்கி, சக்தி வாய்ந்த கம்ப்யூட்டர்களை உருவாக்கி நமது உலகின் மர்மங்களை தீர்க்க முற்பட்டுள்ளோம். இருப்பினும் சில சிக்கல்கள் எப்பொழுதும் மிக பெரியதாக தோன்றின மற்றும் அவற்றை தீர்க்க முடியாதது போல் இருந்தது, குறைந்தது இப்பொழுது வரை. சமீபத்தில் Google ஒரு பெரிய திருப்புமுனையை அறிமுகப்படுத்தியது, வில்லோ என்ற புதிய சிப். வில்லோ சாதாரண சிப்புகளுக்கு மாறாக அது ஒரு குவாண்டம் சிப். எளிமையாக சொல்ல போனால், இது தற்போதைய சூப்பர் கம்ப்யூட்டர்களால் தீர்க்க முடியாத சிக்கல்களை முடிந்தவரை வேகமாக தீர்க்க முடியும். Google இதன் சோதனைகளை மேற்கொண்டு அற்புதமான முடிவுகளை பெற்றுள்ளது. ஒரு குறிப்பிட்ட சிக்கலை வில்லோ ஐந்து நிமிடங்களில் தீர்த்துவிட்டது. இதையே தற்போதைய சூப்பர் கம்ப்யூட்டர் தீர்க்க சுமார் பத்து செப்டில்லியன் ஆண்டுகள் ஆகும். இது நமது பிரபஞ்சத்தின் வயதை விட அதிகமாகும். இந்த வேகம் மெய்ஞான அதிசயமாகும். மேலும் இது குவாண்டம் கம்ப்யூட்டிங்கில் ஒரு புதிய மைல்கல் ஆகும். இது ஏறக்குறைய முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு வந்த முதல் முன்னேற்றமாக இருக்கலாம். ஆனால் பெரிய கேள்வி என்ன? இந்த வலுவான இயந்திரங்கள் நமக்கு உண்மையில் தேவைதானா? Quantum computing என்றால் என்ன? அது எவ்வாறு நம் வாழ்க்கையை மாற்றும்? இவற்றிற்கு பதில் காண்போம். Quantum computing எவ்வாறு செயல்படுகிறது என்பதை புரிந்து கொள்ள உங்கள் வழக்கமான கணினியை ஒரு புத்திசாலி நூலகராக கற்பனை செய்யுங்கள். நீங்கள் அவரிடமிருந்து ஒரு கேள்வியை கேட்டு பதிலை பெற வேண்டுமானால் ஒரு சமயத்தில் ஒரு நூலாக பல நூல்களை பிரித்து பார்த்து பதிலளிக்கிறார். ஆனால் ஒரு குவாண்டம் கணினி எப்படி செயல்படுகிறது? அது முழுக்க அனைத்து நூல்களையும் அனைத்து நூல்களின் பக்கத்தையும் ஒரே நேரத்தில் படிக்க முடியும். அது அற்புதமாகவும் அதிசயமாகவும் வேலை செய்யும். அப்படியானால் குவாண்டம் கணினிகள் நாம் தினசரி பயன்படுத்தும் கணினிகளை மாற்றுமா? இல்லை. குவாண்டம் கணினிகள் வழக்கமான செயல்களுக்கு அல்ல, அவை மிகப்பெரிய சிக்கல்களை தீர்க்க உருவாக்கப்பட்டுள்ளன. உதாரணமாக, புதிய மருந்துகளை உருவாக்கும் போது விஞ்ஞானிகள் மில்லியன் கணக்கான ரசாயனங்களை சோதித்து சுகாதாரத்துக்கான சரியான மருந்து சூத்திரத்தை கண்டுபிடிக்க முயல்கிறார்கள். பாரம்பரிய கணினிகள் இதை செய்ய மிக மிக அதிக நேரம் எடுத்துக்கொள்ளும். ஆனால் குவாண்டம் கணினி இது அனைத்தையும் மிக வேகமாக முடிக்க முடியும், ஒரு சில மணி நேரங்களுக்குள்.
இதன் மூலம் நம்ப முடியாத வானிலை கணிப்புகள், நாட்களில் புதிய மருந்துகளை உருவாக்குதல், செயற்கை நுண்ணறிவின் மேம்பாடு அல்லது புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்குவது வரை பற்பல சாத்தியக்கூறுகளை உருவாக்க முடியும். இந்த தன்மை காரணமாக உலகின் பல நாடுகள் குவாண்டம் கம்ப்யூட்டிங்கில் பெருமளவு முதலீடு செய்து வருகின்றன. அமெரிக்கா Google போன்ற நிறுவனங்களுடன் முன்னணியில் உள்ளது. ஆனால் சீனா நிதி முதலீட்டில் முன்னிலையாக உள்ளது. சீனா சுமார் பதினைந்து பில்லியன் அமெரிக்க டாலர் முதலீடு செய்துள்ளது. அடுத்தபடியாக ஐரோப்பா, ஜப்பான் மற்றும் இந்தியா பெரிய முதலீடுகளை செய்து வருகின்றன. ஆனால் இவையெல்லாம் பெரிய அதிசயமாக இருப்பினும் சில சவால்கள் இருக்கத்தான் செய்கின்றன. முதலில் நடைமுறை சிக்கல்கள். கூகுளின் Willow Chip வலுவானதாக இருந்தாலும் அது இன்னும் ஒரு சோதனை சாதனமாகும். இதை பயன்படுத்தி நமது பிரச்சனைகளை தீர்க்க இது இன்னும் முழுமையாக தயாராகவில்லை. அது மேலும் பல வருடங்கள் ஆகலாம். அடுத்த சவால் தொழில்நுட்ப சிக்கல்கள். குவாண்டம் கணினிகள் குபிட்கள் என்ற மிக இலகுவான மற்றும் எளிதில் உடையக்கூடிய பகுதிகளை பயன்படுத்துகின்றன. அவை மிக குளிர்ந்த சூழலில் மட்டுமே செயல்பட முடியும். மேலும் அவை பிழைகளை அதிகமாக உண்டாக்குகின்றன. மூன்றாவது சவால் பாதுகாப்பு. குவாண்டம் கணினிகள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. அவை நமது பாஸ்வேர்டுகளான கடவுச்சொற்களை மிக எளிதில் உடைக்கக்கூடும். இதனால் நம் தகவல்கள் பாதுகாப்பாக இருக்குமா என்ற அச்சம் உருவாகியுள்ளது. கடந்த பிப்ரவரியில் ஆப்பிள் நிறுவனம் வெளியிட்ட ஒரு அறிவிப்பில் அது தனது மெசேஜ் என்கிரிப்ஷன் குவாண்டம் ப்ரூஃப் உருவாக்கி வருவதாக அறிவித்தது. இதன் மூலம் எதிர்கால கணினிகள் பாஸ்வேர்டுகளை படிக்க முடியாத முறையில் பாதுகாத்திட முடியும். எனவே quantum computing என்பது இனி அறிவியல் புனைக்கதைகளில் மட்டும் இருக்காது. அது நம் வாழ்க்கையை மாற்றுவதற்கான ஒரு வழியினை அளிக்கிறது. Willow Chip நமக்கு அந்த எதிர்காலத்தை வெளிப்படுத்தியுள்ளது. ஆனால் அதனை எச்சரிக்கையுடன் எவ்வாறு பயன்படுத்துவது என்பது மிக மிக முக்கியம். குவாண்டம் கணினிகள் சிறப்பாக நமக்கு என்ன செய்ய முடியும் என்று கேட்காமல் நாம் அவற்றை எவ்வாறு பாதுகாப்பாக பயன்படுத்துகிறோம் என்பதுதான் சவால். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து ஆதரவு தெரிவிக்கவும். மேலும் இந்த வீடியோ பற்றிய தங்களின் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை பெற இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபோ தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தெரிவிக்கவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.